Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். உண்மையுள்ள மனுஷன், உண்மையுள்ள மனுஷனாக நாம் இருந்தால் எவ்வளோ ஆசீர்வாதங்களை, உயர்வை, நன்மைகளை நாம் அடைகிறோம், பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை குறித்து நாம் வேதத்திலிருந்து ஒவ்வொரு வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். Praise Lord. உண்மையாகவே இந்த வார்த்தை கேளுங்க, இந்த வார்த்தை கேட்டு பிரயாசப்படுங்க, உண்மையா இருக்கணும்னு சொல்லி. அப்படி உண்மையா இருந்தால் ஒரு உயர்வான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதை ஏன் நீங்க இழந்து போகணும்? ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் தம்முடைய பிள்ளைகளுக்கு உண்மையை தந்து உண்மையா வாழ செய்து அந்த உயர்வான ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்னு வச்சிருக்கிறார். நீங்க இழந்து போக வேணாமே. ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிற இந்த உயர்வான ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அதற்காக தான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். God bless you. இன்றைக்கு நான் ஒரு மனுஷனை நான் உங்களுக்கு காட்டும்படியாக விரும்புகிறேன். Praise Lord. இந்த 10வது நாளிலும் கூட நான் உங்களுக்கு ஒரு வேத பகுதி கொண்டு வரும்படியாக விரும்புகிறேன். தானியேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இன்றைக்கு நான் பேசுகிற ஒரு வார்த்தை அம்சம் தானியேலின் உண்மை. தானியேல் உண்மையாக இருந்ததுனால அவருக்கு என்ன மேன்மையான காரியம், என்ன மகிமையான காரியம், என்ன உயர்வான காரியம் வந்தது அப்படின்றத நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, தானியேலின் உண்மை 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அப்பொழுது பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்திரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்திரத்தையும் ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறையும் காணப்படவில்லை. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த வசனம். தானியேல் தரியு ராஜாவின் காலத்துல அவர் இருக்கும்போது தானியேலை தன்னுடைய ராஜ்யத்துல, வேலை ஸ்தலத்துல, அவர் செய்கிற அந்த ஸ்தானத்துல இந்த தானியேலை தேவ மனுஷனை, பெயர் பெற்ற மனுஷனை, நல்ல ஜெபிக்கிற மனுஷனை, ஆண்டவருக்கு பிரியமானவன் என்று பெயர் பெற்ற இந்த மனுஷனை ஏதாயிலும் இவன்கிட்ட இருந்து ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி வகை தேடினார்கள். வசனம் சொல்லுது, அவர்களால் கூடாதிருந்தது. ஏனென்றால் அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியால். எல்லா விஷயத்திலையும் அவர் உண்மையா இருந்திருக்கிறார். பாருங்க, தனக்கு கொடுத்திருக்கிற அந்த ராஜ்யத்துல, தனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்தானத்துல, தனக்கு கொடுத்திருக்கிற அந்த வேலை இடத்துல இந்த தானியேல் எல்லாவற்றிலையும் உண்மையா இருந்திருக்கிறார். அதனால அந்த ராஜ்யத்துல இருந்தவங்க எல்லாரும் அவரை குற்றம் கண்டுபிடிக்கும்படி வகை தேடினார்கள். ஒண்ணும் முடியல. ஒன்றை மட்டும் நீங்க நல்லா அறிஞ்சிக்கணும். நம்முடைய இயேசுநாதர் புதிய ஏற்பாட்டு காலத்தில் அவர் வாழும்போது அவரை குற்றப்படுத்தும்படி பரிசேயர்களும் சதுசேயர்களும் யூதர்களும் வகை தேடினார்கள். குற்றம் கண்டுபிடிச்சாங்களா? குற்றம் கண்டுபிடிக்க முடியல. ஏனென்றால் தேவகுமாரன், மனுஷகுமாரன் அவர் சாட்சி பெற்றவராய் இந்த பூமியில வந்து வாழ்ந்தார். அவரை ஆராதிக்கிற, அவரை தேடுகிற, அவரை வணங்குகிற நமக்கும் ஒரு உண்மை இருக்கணும்னு சொல்லி தானே ஆண்டவர் எதிர்பார்ப்பார். அந்த உண்மையை தான் ஆண்டவர் தாசனாகிய தாவீதுக்குள்ள, இந்த தானியேலுக்குள்ள அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய தாசனாகிய இந்த தானியேலுக்குள்ள இந்த உண்மையை வைத்திருந்தார். அந்த ராஜ்யத்துல எங்கும் அவரை குற்றப்படுத்த முடியாமல் இருந்தது. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, உங்க வீட்டுல உங்களை குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. நீங்க வேலை செய்யற ஸ்தலத்துல உங்களை குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. நீங்க இருக்கிற உங்களுடைய ஊர்ல உங்களை குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. சபைக்கு போறாங்க, ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாங்க, ஊழியம் செய்யறாங்க, Praise the Lord என்று சொல்லி பேசுற ஒவ்வொரு வாய்களிலிருந்தும் உங்களை குற்றப்படுத்த வேண்டாம். யாரும் உங்களை குற்றப்படுத்தாதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளை, நான் உங்களுக்கு முக்கியமா சொல்லுகிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், தானியேலின் உண்மை அந்த ராஜ்யங்கள் எங்கும் விளங்கினது. இன்றைக்கு இந்த 10வது நாள்லையும் கூட இந்த தானியேலின் உண்மை உங்களுக்குள்ள இருக்கணும்னு ஆண்டவர் பேசுறார். தானியேலுக்குள்ள இருந்த அந்த உண்மை அந்த ராஜ்யத்துல ராஜ்யம் முழுமைக்கும், Praise the Lord, இவர் பேர் பெற்றிருந்தார். மூன்றாவது வசனத்தை வாசிக்கிற கவனிங்க. இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தபடியால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை.
நம்முடைய ராஜாதி ராஜா இயேசு தேவன் உங்களுக்குள்ள இருக்கிற உண்மையை பார்த்து எல்லாருக்கும் நடுவில், எல்லாருக்கும் முன்பாக, எல்லாருக்கும் உங்களை ஒரு அதிகாரியாய் வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ராஜா நினைக்கிறார் பாருங்க, இந்த வசனம் எவ்வளவு அழகா இருக்கு. தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாய் இருந்தான். எவ்வளவு ஒரு பெரிய ஸ்தானம் இது! எப்படி வந்தது இந்த ஸ்தானம்? தானியேலுக்குள்ள இருந்த அந்த உண்மைதான் அவனுக்குள்ள ஒரு உயர்வை கொடுத்தது. வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு உயர்வு வேணுமா? ப்ரொமோஷன் வேணுமா? உங்க வீட்டில் திருமணம் ஆயிட்டு குழந்தை பாக்கியம் இல்லாம ஒரு ப்ரொமோஷன் இல்லாம இருக்கிறீங்களா? Praise the Lord. இந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு உங்க குடும்பத்திலையும் உங்க ஊர்லேயும் நீங்க வேலை செய்யற ஸ்தலத்திலையும் வரணும் அப்படின்னா இந்த தானியேலை போல ஒரு உண்மை உள்ளவர்களாக இருக்கு. தானியேலின் உண்மை உங்களுக்குள்ள இருந்தால் ஒரு உயர்வை தேவன் தருவார். சொல்றாரு, ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக உயர்த்தி வைக்கிற அந்த கிருபையை ஆண்டவர் இந்த தானியேலுக்கு கொடுத்திருக்கிறார். தானியேலுக்குள்ள இருந்த அந்த உண்மை இன்றைக்கு உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஒரு உயர்வை காண்பீர்கள். ஹல்லேலூயா. உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான். மறந்துடாதீங்க தேவ பிள்ளைகளே, இந்த தானியேலை குற்றப்படுத்தும்படி வகை தேடினாங்க, ஒன்றும் முடியல. ஏன்னா இந்த தானியேல் எல்லா விஷயத்திலையும் எல்லா காரியத்திலையும் உண்மை உள்ளவனாக இருந்தபடியால் ஒரு குற்றத்தையும் ஒரு குறையும் முகாந்திரத்தையும் காணப்படவில்லை, கண்டுபிடிக்க முடியல. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, உங்களுக்குள்ள ஒரு உண்மை இருக்கும் என்று சொன்னால், யாரும் குற்றத்தையும் குறையும் கண்டுபிடிக்காத ஒரு உண்மை உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால், ஒரு சாட்சி உங்களுக்குள்ள இருக்குமே ஆனால் ஒரு உயர்வை காண்பீர்கள். வேலை ஸ்தலத்துல ஒரு உயர்வை காண்பீர்கள். உங்க எஜமான்களுக்கு உண்மையா இருங்க. Praise the Lord. உங்க ஓனருக்கு உண்மையா இருங்க. மனைவி உங்க புருஷனுக்கு உண்மையா இருங்க. புருஷன் உங்க மனைவிக்கு உண்மையா இருங்க. பிள்ளைங்க உங்க பெற்றோருக்கு உண்மையா இருங்க. யார் யார் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கிறீங்களோ அந்தந்த ஸ்தானத்துல இருந்து நீங்க உண்மை உத்தமமா இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல உயர்வு வரும். மறந்துடாதீங்க. God bless you. இந்த வார்த்தையின்படி வாழ ஆண்டவர் ஒவ்வொருக்கும் கிருபை தருவாராக. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த அருமையான இந்த நாளிலும் கூட தானியேலின் உண்மையை குறித்து நாங்கள் பார்த்தோம். இந்த தானியேலை ஆண்டவரே கர்த்தாவே, ராஜ்யம் எங்கும் ஒரு உயர்ந்த ஒரு அதிகாரியாய், ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானமாய் ஆண்டவரை நிறுத்தப்பட்டிருக்கிற இந்த தானியேலை நாங்கள் நினைக்கிறோம். அவர் உயர்வதற்கு, அவருக்கு இந்த ஸ்தானம் கிடைப்பதற்கு ஒரு காரணம் அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார் என்பதை நாங்கள் பார்த்தோம். அந்த உண்மையை எங்களுக்கும் தந்து நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு உயர்வை, Praise the Lord, ஒரு மேன்மையை எங்களுக்கு தாரும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவர். உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும் என்று மன்றாடுகிறோம் ஆண்டவர். உம்முடைய பிள்ளைகள் வேலை செய்கிற ஸ்தலத்துல ரொம்ப நாட்களாய் ப்ரொமோஷன் இல்லாம தடப்பட்டு கொண்டிருக்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. குடும்பத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல உயர்வு இல்லாமல் இருக்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு உயர்வை தாரும் ஆண்டவரே, ஒரு நல்ல ப்ரொமோஷனை தாரும். அப்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உள்ளத்தில் உண்மையை தாங்க, உண்மையை தந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you, God bless you, God bless you.